வணக்கம், welcome to Doctor Psycheskin. இன்றைக்கி நம்ம டிப்ரெஷன் பார்ட்டில் பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், Postpartum depression. அதாவது குழந்தை பிறப்புக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அமைதியான மனப்போராட்டம். ஒரு குழந்தையோட அழுக சிரிப்பு சத்தத்தை கேட்டாலே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஆனால் சில தாய்மார்களுக்கு அது ஒரு பதஷ்டம், கன்ஃபியூஷன், ஒரு ஆழமான ஒரு சோகத்தை கொடுக்கும். இதுதான் பிறப்பிற்கு பின் வரக்கூடிய மனச்சோர்வு, அதாவது Postpartum depression. இது ரியலாக இருக்குங்க, எல்லாத்துக்கும் காமனான விஷயம், நமக்கு மட்டும் வரக்கூடியது கிடையாது, எல்லா தாய்மார்களுக்குமே வரும். ஆனால் ரொம்ப பேர் புரிஞ்சுக்கல இதை. இன்னைக்கு அந்த அமைதியான மன போராட்டத்தை பற்றி தான் பேசலாம். பார்ட் ஒன், மறைந்திருக்கும் நிஜம். பேபி பார்ன் ஆன உடனே, குழந்தை பிறந்த உடனே எல்லாரும் பேபியை பார்த்துட்டு சந்தோஷமாக பேசிட்டு குழந்தைய பற்றியே விசாரிப்பாங்க. ஆனால் அம்மா எப்படி இருக்கான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. புதிய தாய்மார்கள் எல்லாத்துக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பாங்க, நீ ஹாப்பியாக இருக்கணும்னு பேபியை. ஆனால் சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க, நம்மளை பற்றி யாரும் கேட்கலையே, சோகமாக, பதஷ்டமாக, ஒரு எம்டி ஃபீல், யாருமே இல்லாத மாதிரி. இது வீக்னஸ் இல்லைங்க, இது ஒரு மென்டல் ஹெல்த் கண்டிஷனாக கன்வெர்ட் ஆகும். ஸோ ஒரு அம்மா பேபி தூங்கும்போது தூங்க முடியாமல் இருக்கா, ஒன்று. இன்னொன்று, பேபியோட ஒரு பாண்டு ஃபீல் பண்ணாமல் இருக்கா, ரெண்டு. நான் நல்ல அம்மா இல்லைன்னு ஒரு கில்ட்டி ஃபீலிங் அந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஆகும், இது மூணு. இது பாடியில் நடக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸோட ரிசல்ட். ஹார்மோன்னா ஒரு ரசாயன இது மாதிரி நம்ம பாடியில் ஒன்று ஒன்று நடக்குது. ஒரு சாதாரண ஒரு பிம்பிள்ஸ் வருதுனாலே அதுக்கு ஒரு ஹார்மோன்ஸ் தாங்க காரணமாக இருக்கும். Part two, why this happen, இது ஏன் நடக்குது? பிறந்ததுக்கு அப்புறம் விமனோட பாடியில் ஹார்மோன்ஸ் எல்லாம் ரொம்ப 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 அதிகமாக சேஞ்ச் நடக்குங்க. ரொம்பனா நார்மலாக இம்பேலன்ஸ் அந்த மாதிரி கிடையாதுங்க, பிக் எடுத்தோடனே ரொம்ப பெரிய ஒரு அதிர்வான ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். நம்ம பாடியில் இருக்கிற ரெண்டு hormone, oestrogen, progesterone level. So இது ரெண்டுமே என்ன ஆகும்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் சடனாக குறைஞ்சிடுங்க, ரொம்ப டவுன் ஆகிடும். இது டவுன் ஆனோடனே இந்த ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணும், பிரெயினில் மூளையில் இருக்கிற மூடு கண்ட்ரோல் பண்ணுற கெமிக்கல் எது, கார்டிசோல் தான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அதுக்கு அதையும் சேர்த்து போய் அஃபெக்ட் பண்ணும். அதோட இது ரெண்டும் கை கோர்த்துரும். அதோட அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆனோன்னு என்ன ஆகும், ஸ்லீப் இருக்காது, பாடி பெயின் காஸ் பண்ணும், பாலோட ப்ரெஷர், ஒரு சில பேத்துக்கு பால் வரவே வராது, ஒரு சில பேத்துக்கு பால் கம்மியாக வரும், ஃபேமிலியோட எக்ஸ்பெக்டேஷன், அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே சேர்ந்து கூட தாங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணிடும். அப்புறம் ரிலேட்டிவ் சொல்லுவாங்க, உனக்கு குழந்தை பிறந்துடுச்சு, நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் மென்டல் ஹெல்த் அப்படி ஒர்க் பண்ணாதுங்க. மற்றவங்க சொல்கிறது மாதிரி நம்ம மென்டல் ஹெல்த் ஒர்க் ஆகாது. ஒரு டிசீஸ் என்னது, எமோஷன் மட்டும் இல்லை, எமோஷ்னலாக வீக்காக இருக்கிறது மட்டும் இல்லை, ஃபிசிக்கல் சேஞ்சஸ் ஒரு ரீசன். உடம்பளவுலேயே அவங்களுக்கு மாற்றம் இருக்கும். பார்ட் த்ரீ, அறிகுறிகள், சிம்டம்ஸ். போஸ்ட்பார்டம் டிப்ரெஷனோட மெயின் சிம்டம்ஸ், கண்டினியூஸாக சோகமாகவே இருப்பாங்க, அழுவாங்க, யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, தூக்கம் குறைஞ்சிரும். தூக்கம் குறைஞ்சிரும்னா டூ மச் ஆஃப் ஸ்லீப்புங்க.
பேபியோட பாண்டு குறையும். செல்ஃப் கில்ட் அப்படின்னா நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். நான் நல்ல அம்மா இல்லைன்ற தாட்ஸ் வரைக்கும். அப்பிடைட்னா என்ன? பசியின்மை. ஒன்று நிறையா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா கம்மியாக சாப்பிடுவாங்க. லைஃப்பில் இன்ட்ரெஸ்டே இருக்காது. லாஸ்ட் ஒன், அவங்கள அவங்களே அட்டாக் பண்ணிப்பாங்க. சூசைடல் தாட்ஸ் வரும், நிறையா தாட்ஸ் வரும் அவங்களுக்கு. இந்த சிம்டம்ஸ் கொஞ்சம் டேஸ்க்கு மட்டும் இருந்துச்சுன்னா அதை பேபி ப்ளூஸ்ன்னு நேம் சொல்லுவாங்க டாக்டர்ஸ்லாம். ஆனால் டூ வீக்ஸை தாண்டி போயிடுச்சுன்னா போஸ்ட்பார்டம் டிப்ரெஷன்னு பேர் வச்சு டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ பார்ட் ஃபோர், இப்படி ஹேண்டில் பண்ணலாம் இதை. ஃபஸ்ட்டு திங்க, ஹெல்ப் கேட்குறது தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு ஒன், அதாவது அந்த விமன் நம்ம மனசில் என்ன இருக்குன்ற ஃபீலிங்கை ஷேர் பண்ணணும். ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டையாவது ஷேர் பண்ணணும். டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஸோ சில சமயத்தில் தெரப்பி, கவுன்சிலிங் அவங்களுக்கு கை கொடுக்கும். எஸ், ஸோ பேபியை கேர் பண்ணுறதை விட அவங்களோட பாடியை அவங்க முதல்ல கேர் பண்ணணும். ரெஸ்ட் எடுக்கணும், சத்தான சாப்பாடு சாப்பிடணும், கொஞ்சம் நடக்கிறது, கொஞ்சம் குயட்டாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறது, இது எல்லாமே மைண்டை காம் பண்ணி டிப்ரெஷனை குறைக்கும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நீ தனியாக இல்லை. ரொம்ப தாய்மார்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க, உனக்கு மட்டும் இது நடக்கலை அப்படின்னு நீங்கள் பேச்சு கொடுக்கணும். ஏன்னா ஒருத்தவங்க போய் அவங்கக்கிட்ட பேசுகிறது தான் இதுக்கான மெயின் ட்ரீட்மெண்ட்டு. அப்போ என்ன ஆகும், நீங்கள் அப்படி பேசும்போது அவங்களோட வீக்னஸை குறைக்கும். வீக்னஸ் இல்லாமல் ஒரு கரேஜ்ஃபுல்லாக ஒரு ஒரு மோட்டிவ் பேச்சை கொடுக்கணும். ஸோ பார்ட் ஃபோர். ஸோ இதில் ஃபேமிலியோட பார்ட் என்ன இருக்குன்னா, குடும்பத்தோட பங்கு. ஒரு அம்மா டயர்டாக, ஆங்ஸியஸாக இல்லை எமோஷ்னலாக இருந்தால் அவளை ப்ளேம் பண்ணக்கூடாது. நீ என்ன எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்க, குழந்தை இருக்கா, இது பண்ண அது பண்ண, அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்கள அவளுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும், அவள் கூட பேசணும். உனக்கு உனக்கு ஏதாவது என்கிட்ட பேசுறதுக்கு இருக்கான்னு அந்த விமன்கிட்ட கேட்டு பேச்சு கொடுத்து அவங்க மனசில் இருக்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன வேர்டுங்க, அதை அவங்க கிட்ட பேசுங்க, அந்த புது தாய்மார்கள் கிட்ட பேசுங்க. நான் உன் கூட இருக்கேன், அவ்வளோதான், உனக்கு எதுனாலும் என்கிட்ட சொல்லு. ஸோ அதுவே அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு அவங்க போன மாதிரி இருக்கும். ஸோ பேபியை பார்த்துக்க வேண்டியது தான் இல்லை, அவங்க பாடியை முதல்ல அவங்க பார்த்துக்கிறணும். ஸோ ஒரு அம்மா தான் தன்னோட குழந்தைய பார்த்துக்கணும்னு இல்லைங்க, கூட இருக்கிற ஹஸ்பண்ட், ஃபேமிலி, what ever எல்லாருமே சேர்ந்து பார்த்துக்கணும். ஸோ பேபியை பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் அம்மாவையும் சேர்த்து பார்த்துக்கிற ஸ்டார்ட் பண்ணணும் அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க. ஸோ போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் ஒரு டெம்பரவரி மாதிரி தாங்க, அது ஒன்றும் டிசீஸ் கிடையாது. ஸோ ட்ரீட்மெண்ட், லவ், அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் டார்க்லேருந்து லைட்டுக்கு வந்துடுவாங்க. எஸ், அம்மாவாக இருக்கிறது ஒரு பெரிய ஜேர்னி, அது தனியாக நடக்க வேண்டியது கிடையாது. எஸ், பேசுங்க, ஹெல்ப் கொடுங்க, ஹோப் கொடுங்க. ஸோ தன்னால் அவங்க உங்ககிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மென்டல் ஹெல்த் பற்றி பேசுகிறது அது வெட்கமாக இல்லை, அது ஒரு வலிமை. So keep connect, subscribe and bye bye.